தட்டை பண்ணலான்ட்டுங்க. அதுக்கு முதல்ல உளுத்தம்பருப்பு மூணு ஸ்பூன் எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும், கருக விடக்கூடாது. மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்புக்கு மூணு டம்ளர் அரிசி மாவு போட்டு நல்லா கோலமா பதத்துக்கு நல்லா வறுத்து வச்சுக்கணுங்க, கருக விடக்கூடாது இதையும். அப்புறம் எண்ணெய் வந்து மூணு ஸ்பூன் காய்ச்சி வச்சுக்கோங்க. இந்த மாவில் வந்து மிளகாத்தூள், பெருங்காயம், உப்பு, அப்புறம் இந்த கடலை ப கடலை நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா சப்பாத்தி கட்டையால் ஒரு ஒன்று ரெண்டாக நுணுக்கி வச்சுக்கிட்டு அதையும் போட்டுட்டு, அப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. அது வந்து அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். கடலைப்பருப்பு ஊற வச்சு போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெயை வந்து ஊற்றணும். காய்ச்சின எண்ணெயை வந்து இது மேலே ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிக்சி ஜாரில், அதையும் போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து முதல்ல சூடாக இருக்கனால நம்மளால் கை தொட முடியாது, அதனால் கரண்டியால் நல்லா பெசரி விட்டுக்கோங்க. சூடு ஆறினோன்னே நல்லா கையில் எடுத்து ஓ எல்லாத்துலேயும் படுற மாதிரி எண்ணெய் எல்லாத்துலேயும் படுற மாதிரியும் இந்த காரம் எல்லாம் எல்லாத்துலேயும் படுற மாதிரி முதல்ல பெரட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க தண்ணி ஊற்றி பிசையணும். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பெரட்டி இப்படி வச்சுக்கணும். வச்சுன்ட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து மாவு உருட்டி வச்சுக்கணும். இதில் கருவேப்பிலை பொடி பொடி பொடியாக நறுக்கி இது கடைசியாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்துட்டு எண்ணெயை காய வச்சுருங்க. வச்ச உடனே பிளாஸ்டிக் கவர் எடுத்து சின்ன சின்ன பாலாக உருட்டி, நம்ம வந்து ரொம்ப த மெலிசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு குண்டாக இருக்கலாம். உங்கள்கிட்ட டப்பாக இருந்தாலும் சரி டவராக இருந்தாலும் சரி இது மாதிரி ரவுண்டான ஷேப்பில் இருக்கிறத எடுத்து அழுத்தினீங்கன்னா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் விழும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை வந்து போட்டு சிம்மில் வச்சு தாங்க எடுக்கணும். இது வந்து முறுக்கு தாங்க ஹை ஃப்ளேமில் வைக்கணும், இது வந்து சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சு ஒன்று ஒன்றா போட்டு ஒரு அஞ்சாறு ஒரு ட்ரிப்புக்கு போடலாங்க. போட்டு சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். உள்ளே இருக்கிற மா இதெல்லாம் கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எனக்கு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் நல்லா ப செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து ரிப்ளை பண்ணுங்கள். இந்த பாருங்கள், எல்லா தட்டையும் போட்டு எடுத்தாச்சு. இது மாதிரி நுணுக்கினா அப்படியே நுணுங்குங்க, பொடி பொடி பொடியாக நுணுங்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ டேஸ்ட்.